sithar உலகம் நிகழ்ச்சியில் இந்த காணொளியில் நாம் இன்று Pondicherry யில் இருக்கும் ஸ்ரீ அக்கா பரதேசி சுவாமிகளை பற்றி நம்ம பார்க்கலாம். புதுச்சேரியை சித்தர்களின் உறைவிடம் என்றே சொல்லலாம். அங்கு எந்த பகுதிக்கு சென்றாலும் சித்தர்களின் சமாதியை பார்க்க முடியும். மிக குறுகிய நிலப்பரப்பை கொண்ட புதுச்சேரியில் 41 சித்தர்கள் ஜீவ சமாதிகளில் அருள் ஒளி வீசிக் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு விதமான சித்தாடல்களை புரிந்து மக்களை வியக்க வைத்துக் கொண்டிருக்கின்றார்கள். ஏழை எளியவர்களுக்கு தேவையானதை கொடுத்து கொண்டிருந்தார்கள். அந்த வகையில் புதுவை வைத்திக்குப்பம் பகுதியில் வசித்த ஸ்ரீ அக்கா பரதேசி சுவாமிகள் தனித்துவம் கொண்டவர்கள். கிபி 19ஆம் நூற்றாண்டின் தொடக்கம் அது. சிதம்பரத்தில் உள்ள ஒரு தெருவில் நின்றபடி ஒரு இளைஞன் யாசகம் எடுத்துக் கொண்டிருக்கின்றான். அக்கா காசு தாங்க, அக்கா காசு தாங்க என்று கையேந்தி கேட்டுக்கொண்டிருக்கும் அந்த சிறுவன் ஒரு வயதான பெண்ணிடமும் தனது யாசகத்தை கேட்டுக்கொண்டிருக்கின்றான். அவர்கள் பிச்சை போட மறுத்து, நல்ல வாட்டச்சாட்டமா இருக்கின்றாயே, ஏதாவது ஒரு வேலையை செய்து பிழைக்க வேண்டியதானே என்று அந்த அம்மா கேட்கின்றார்கள். அதற்கு அவர் சொல்கின்றார், வேலை பார்க்க தயார், நான் ரெடியாக இருக்கிறேன், எனக்கு யார் வேலை தருவார்கள் என்று அவன் அந்த அம்மாவை திருப்பி கேட்கின்றார். உடனே அந்த பெண், இப்போ என் சொந்த ஊருக்கு நான் போகிறேன், என்னோடு வா, உனக்கு நல்ல ஒரு வேலையை வாங்கி தருகிறேன் என்று அந்த அம்மா அவனை கூட்டு கொண்டு செல்கின்றார்கள். தனக்கு தெரிந்தவர்கள் மூலம் எப்படியோ செஞ்சி காவல் நிலையத்தில் அவரை ஒரு போலீஸ்காரராக சேர்த்து விட்டார். அந்த இளைஞனும் மிக அமைதியாக வேலை செய்து கொண்டிருக்கின்றான். அப்போது யாருமே சித்த புருஷர் என்று அவரை அறிந்திருக்க வாய்ப்புகள் இல்லை. அவர் ஒரு மகான் என்பதை வெளிப்படுத்தும் சம்பவம் ஒரு நாள் அதே போலீஸ் நிலையத்தில் நடந்திருக்கின்றது. அன்று போலீஸ் தலைமை அதிகாரி மீன்கள் வாங்கி வந்தார். அந்த இளைஞனிடம் கொடுத்து, என் வீட்டில் கொடுத்து விட்டு வா என்று அனுப்பியிருக்கிறார். மதியம் மீன் குழம்பு சாப்பிடப் போகிறோம் என்ற ஆசையுடன் அந்த உயர் அதிகாரியும் வீட்டிற்கு சென்றிருக்கின்றார். ஆனால் வீட்டில் மீன் குழம்பு வைக்கப்படவில்லை. அதிகாரி விசாரித்த பொழுது மீன்களை கொண்டு வந்து கொடுக்கவில்லையே என்று தெரிந்திருக்கின்றது. அதிகாரிக்கு கோபம் தலைக்கேறிக்கின்றது. அதிகாரிக்கு கோபம் தாங்க முடியவில்லை. இவனை விடக்கூடாது, போலீஸ் வேலையிலிருந்து இவனை விரட்ட வேண்டும் என்று முடிவு செய்தார். அர்த்த ராத்திரி 12 மணிக்கு திடீரென்று காவல் நிலையத்திற்கு சென்றிருக்கின்றார் அந்த உயர் அதிகாரி. அப்பொழுது விழித்திருந்து பணியாற்ற வேண்டிய அந்த இளைஞன் நன்றாக தூங்கிக் கொண்டிருக்கின்றான். இதை காரணமாக வைத்து இவனை வேலையிலிருந்து நீக்க வேண்டும் என்று அவர் மனதில் திட்டமிட்டார். மறுநாள் காலை காவல் நிலையத்திற்கு அந்த அதிகாரி வருகின்றார். அவனை அழைத்து, நேற்று ராத்திரி டியூட்டியில் இருக்கும் பொழுது ஏன் தூங்கிக் கொண்டிருந்தாய் என்று அந்த இளைஞனை பார்த்து உயர் அதிகாரி கேட்கின்றார்.
அதற்கு நான் அவன் தூங்கவில்லையே என்று கூறுகிறான். நீங்கள் வந்த பொழுது நான் இங்குதானே இருந்தேன். அதோடு நள்ளிரவில் அதிகாரி வந்தது முதல் புறப்பட்டு சென்றது வரை அத்தனை நிகழ்ச்சிகளையும் ஒன்று விடாமல் அவரிடம் ஒப்புவிக்கின்றான். அவருக்கு ஒரே ஆச்சரியம். ஐயா, நீங்கள் புறப்படும் போது கூட உங்கள் பைக் ஸ்டார்ட் ஆகலை, நீங்கள் மிதி மிதின்னு மிதித்த பிறகு தானே ஸ்டார்ட் ஆச்சு என்று இன்னும் விளக்கமாக அவரிடம் எடுத்து சொல்லுகின்றான். நாம் வரும்போது இவன் நல்லா தூங்கிக்கிட்டு இருந்தானே, இவ்வளவு விஷயமா அவனுக்கு எப்படி தெரியும் என்று அவர் கொஞ்சம் ஆச்சரியத்துடன் கேட்டுக்கொண்டிருக்கிறார். பிறகு சரி என்று சொல்லி, நான் நேற்று வாங்கி கொடுத்த மீனை ஏன் வீட்டில் கொடுக்கவில்லை என்று அவர் மீண்டும் சகஜ நிலையில் கேட்க ஆரம்பிக்கின்றார். அதற்கு நான் மீன்களை கொடுத்துட்டேனே, வேண்டுமானால் அந்த மீன்களை வாங்கி வந்து காட்டட்டுமா என்று கேட்கின்றார். அதிகாரிக்கு குழப்பமாகிவிட்டது. என்னடா கொடுத்துட்டேன்னு சொல்றான், அப்போ வாங்கிட்டு வரட்டுமான்னு கேட்கான். சரி போய் வாங்கிட்டு வா அப்படின்ட்டு அவர் சொல்றார். உடனே அவர் சரசரன்னு புறப்பட்டு சில நிமிடங்களிலே அந்த மீனுடன் திரும்பி வந்து வருகின்றார். ஐயா இந்தாங்க ஐயா மீன் என்று கொடுக்கின்றான். உயர் அதிகாரி ஆச்சரியத்தில் உச்சத்தில் இருக்கின்றார். இருந்தாலும் அதை வெளிக்காட்டி கொள்ளாமல், இப்போ மீன்கள் கெட்டு போயிருக்குமே, கெட்டுப்போன மீனை எப்படி நான் கொண்டு போவது என்று கேட்கின்றார். உடனே அவர் சொல்றான், ஐயா இது மீன் எதுவுமே கெட்டு போகல, நல்லா இருக்கு அப்படின்னு சொல்றாப்புல. உடனே அவர் என்ன பண்ணாரு, கொண்டாடா அப்படின்னு சொல்லிட்டு வாங்கி ஆத்திரத்தில் அந்த மீனை துண்டு துண்டா வெட்டி போட்டு, உடனே அந்த இளைஞன், ஐயா மீன்கள் கெடவில்லை, இதை பாருங்கள் என்று அவரிடம் மறுபடியும் அதை காண்பிக்கிறான். அந்த மீன் எல்லாமே வெட்டி போட்ட மீன் எல்லாம் ஒன்றா சேர்ந்துருது, சேர்ந்து துள்ளி குதிக்குது. இதை பார்த்தோன்னு அவருக்கு பயங்கரமான அதிர்ச்சி. அதன் பிறகே அவர் ஒரு சித்தராக இருக்கலாம் என்று அந்த உயரதிகாரி உணர்ந்திருக்கின்றார். அந்த இளைஞன் அந்த இடத்தை விட்டு நகர்ந்து விட்டார். எங்கு போனார், எங்கே போயிருக்கார் அப்படிங்கிறது தெரியல. இவரும் நீண்ட நீண்ட நாட்களாக அவனை தேடி அலைந்து கொண்டிருக்கின்றார். நீண்ட தேடலுக்கு பிறகு Pondicherry யில் இருப்பதாக தெரிய வருகிறது. அவன் யார் என்ற விவரங்களும் கிடைக்கின்றன. அந்த இளைஞன் இலங்கையைச் சேர்ந்தவன். ஈழத் தமிழர்களின் கலாச்சார தலைநகரான யாழ்ப்பாணத்தில் உள்ள வார்கோவிடை பகுதியில் புகழ்பெற்ற கோடீஸ்வரர் ஒருவரின் மகனாக பிறந்திருக்கின்றார். அவரது இயற்பெயர் மாசிலாமணி. சிலர் அவனை கண்ணையன் என்றும் அழைப்பதும் உண்டு. இளம் வயதில் திடீரென்று அவனுக்கு முக்தி பெறுவது எப்படி என்ற எண்ணம் அவருக்குள் உதித்திருக்கின்றது. சொத்து சுகத்தை எல்லாம் ஒதுக்கிவிட்டு காடுகளில் அலைந்து திரிந்திருக்கின்றார். பிறகு ஒரு யோகியிடம் யோகா தியானம் பயின்றிருக்கின்றார். குறுகிய காலத்தில் சத்குருநாதர் என்ற புகழை பெற்றிருக்கின்றார் அவர். அவன் மனம் எப்பொழுதும் இறைவன் மீதே மையம் கொண்டிருந்திருக்கின்றது. தெய்வத்திடம் இரண்டர கலப்பது எப்படி என ஆழமாக சிந்தித்த பொழுது மற்றவர்களுக்கு புண்ணியத்தை சேர்த்து கொடுக்கும் பிச்சை எடுப்பதை மேற்கொள்ள முடிவு செய்திருக்கின்றார்.
அவர் பிச்சையை கேட்ட பொழுது யாழ்ப்பாண நகர மக்கள் அவரது அருமையை உணராமல் இகழ்ந்து பேசியிருக்கின்றார்கள். இதையடுத்து தமிழ்நாட்டிற்கு புறப்பட்டு வந்திருக்கின்றார் அவர். நடராஜ பெருமான் ஆட்சி செய்யும் சிதம்பரத்தில் தங்கியிருந்தார் அவர். நடராஜரையும் திருமூலரையும் கண்டு பேரானந்தம் பெற்றவன் அங்கு வருவோர் போவரிடம் பிச்சை எடுத்து உண்டிருக்கின்றார். பிறகுதான் சிதம்பரத்தில் இருந்து செஞ்சிக்கு சென்று போலீஸ் வேலை பார்த்து கூடவே அற்புதங்களையும் நிகழ்த்திவிட்டு மீண்டும் புதுச்சேரிக்கு வந்து சேர்ந்திருக்கின்றார். புதுச்சேரியில் அந்த இளைஞன் விநாயகர் சிலை ஒன்றை செய்து வழிபட்டு வந்திருக்கின்றார். சிறு வயதிலிருந்தே அவருக்கு விநாயகர் மிகவும் பிடிக்குமா. மனமுருகி கும்பிடும் பழக்கம் அவருக்கு இருந்திருக்கின்றது. ஒரு நாள் தன் கைப்பட செய்திருந்த விநாயகர் சிலையை ஒரு இளம்பெண் ஒருவர் வந்து மாலை அணிவித்து அந்த விநாயகரை வழிபட்டிருக்கின்றார். உடனே இவருக்கு தாங்க முடியாத மகிழ்ச்சி, சந்தோஷத்தில் அந்த பெண்ணின் கையை பிடித்து முத்தமிட்டு விட்டார். முத்தமிட்டு விட்டார், தன் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி இருக்கின்றார், அவ்வளவுதான். ஆனால் அந்த பெண்மணியோ, உன் சகோதரி போல இருக்கும் என்னிடம் நீ இப்படி நடந்து கொள்ளலாமா என்று கேட்டிருக்கின்றார். இதனால் அவர் மிகவும் மனம் வருந்தி தான் செய்த தவறை உணர்ந்திருக்கின்றார். அதன் பிறகுதான் தான் சந்திக்கும் எல்லா பெண்களையும் அக்கா என்றே அழைத்திருக்கின்றார். இதுதான் நாளடைவில் புதுச்சேரி மக்கள் அக்கா சுவாமிகள் என்று அழைக்கத் தொடங்கியிருக்கின்றார்கள். புதுச்சேரி மக்கள் கண் எதிரில் ஏராளமான அற்புதங்களை நடத்தி காட்டியிருக்கின்றார் அக்கா சுவாமிகள். குறிப்பாக ஏழைகளின் நோய்களை தீர்த்து வைத்து நிறைய சித்தாடல்களை அங்கே செய்திருக்கின்றார். தங்கள் வீட்டில் வந்து சாப்பிட மாட்டாரா என்று மக்கள் ஏங்கும் அளவிற்கு அவரது புகழ் பரவி இருக்கின்றது. அவர் எந்த வீட்டிற்கு சாப்பிட சென்றாலும் மறக்காமல் 1 ரூபாய் காசை வாங்கி கொள்வாராம். அந்த நாணயத்தை சோலை தாண்டவன் குப்பத்தில் நடுத்தெருவில் வாழ்ந்து கொண்டிருக்கும் குடும்பத்தாரிடம் கொண்டு போய் கொடுப்பாராம். அவர்கள் வாங்க மறுத்த பொழுதும் வற்புறுத்தி அங்கே கொடுத்து விடுவாராம். ஒரு நாள் அவர், முன் ஜென்மத்தில் உங்களிடம் நான் பட்ட கடன் முடிந்துவிட்டது என்று கூறியிருக்கின்றார். அதற்கு பிறகு அங்கிருந்து அவர் மாயமாகிவிட்டாராம். அக்கா சுவாமிகள் எங்கு போனார் என்று புதுச்சேரி மக்கள் தேடினார்கள். அப்பொழுது இலங்கை யாழ்ப்பாணத்தில் உள்ள தெருக்களில் அவர் அலைந்து கொண்டிருப்பதாக அவர்களுக்கு ஒரு தகவல் வந்திருக்கின்றது. அங்கே ஒரு பணக்காரர் அக்கா சுவாமிகள் மீது சந்தேகம் கொண்டிருக்கின்றார். போலி சாமி என்றும் நினைத்திருக்கின்றார். பெரும்பாலும் சித்தர்கள் யாரிடமும் தன்னை வெளிப்படுத்திக் கொள்வதில்லை. அவர்கள் தோற்றம் ஒரு பைத்தியக்காரர்கள் போல, ஒரு நோயாளி போல இருப்பார்கள். அவர்கள் எந்த உறைவிடம், உடை, சாப்பாடு இதற்கு எதற்குமே அவர்கள் ஆசைப்பட்ட ஒரு ஜீவனாக இருக்க மாட்டார்கள். கிடைத்ததை வாங்கி சாப்பிட்டு கொண்டு எந்த இடமாக இருந்தாலும் அந்த இடத்தில் தூங்கி கொண்டிருப்பார்கள். அப்படி ஒரு மனநிலையில் இருக்கும்போதுதான் அந்த பணக்காரர் ஒருவர் அக்கா சுவாமிகளை பார்க்க நேர்ந்திருக்கின்றது. அக்கா சுவாமிகள் மீது அவருக்கு சந்தேகம், இவர் போலி சாமியாக இருக்கலாம். அவர், சாமி உங்களுக்கு நான் அபிஷேகம் செய்யலாமா என்று கேட்டிருக்கின்றார். அபிஷேகம் என்றால் சாதாரண அபிஷேகம் இல்லை, அன்னாபிஷேகம் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிருக்காரு.
இவர் தான் சித்தராச்சே, பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அந்த பணக்காரர் உடனே அவருக்கு சுட சுட அன்னத்தை எடுத்து கொண்டு வந்து அவருக்கு அன்ன அபிஷேகம் பண்ண ரெடி பண்ணியிருக்கின்றார். அந்த பணக்காரருக்கு சரியான பாடம் புகட்ட நினைத்த அக்கா சுவாமிகள், நான் அபிஷேகத்தை ஏற்றுக்கொள்கின்றேன் என்று கூற, மறுநாள் அவர் அந்த கொதிக்கும் அன்னத்தை எடுத்துக்கொண்டு அவருக்கு அன்னாபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்றார். அண்டா அண்டாவாக சோறு சமைத்து சுட சுட அக்கா சுவாமிகள் மீது கொட்டி அபிஷேகம் செய்து கொண்டிருக்கின்றார். சுமார் 30 நிமிடங்கள் கழித்து உடல் வெந்து போயிருப்பார் என்று கருதி அவர் மீது கொட்டப்பட்டுள்ள அன்னத்தை மெதுவாக கலைத்திருக்கின்றார். ஆனால் உள்ளே அக்கா சுவாமிகள் சிரித்தபடி உட்கார்ந்து கொண்டிருக்கின்றார். அவர் உடல் முழுவதும் சந்தனம் பூசப்பட்ட நிலையில் தெய்வீகமாக காட்சியளித்துக் கொண்டிருந்திருக்கின்றது. பணக்காரர் ஆச்சரியத்தோடு பார்த்தார். மறு வினாடியே அந்த பணக்காரருக்கு கண் பார்வை இல்லாமல் போய்விட்டது. ஐயா, என்னை மன்னியுங்கள், உங்கள் மகத்துவம் தெரியாமல் நான் தவறு செய்துவிட்டேன், எனக்கு மீண்டும் பார்வை தாருங்கள் என்று மன்றாடி இருக்கின்றார் அக்கா சுவாமிகள் பாதம் வேண்டி. அதற்கு அக்கா சுவாமிகள், நான் புதுச்சேரி செல்கிறேன், அங்கு வா, உனக்கு விமோசனம் கிடைக்கும் என்றிருக்கின்றார்.
அதன்படி அக்கா சுவாமிகளை பின்தொடர்ந்து
அந்த பணக்காரரும் புதுச்சேரி வந்து சேர்ந்திருக்கின்றார். ஒரு நாள் அவரிடம், இன்று உனக்கு பார்வை கிடைக்கும், நீ போலாம் என்று கூறியிருக்கின்றார். அக்கா சுவாமிகள் சொன்னபடியே அவருக்கு பார்வை கிடைக்கப்பெற்று மீண்டும் இலங்கைக்கு திரும்பியிருக்கின்றார். அந்த காலகட்டத்தில் புதுச்சேரி வைத்திக்குப்பத்தில் நாராயணன் என்பவர் தனக்கு இறைவன் அசிரியாக உத்தரவிட்டதால் மனோன்மணி அம்மனுக்கு ஒரு ஆலயம் அமைத்து அங்கே வழிபட்டு வந்து கொண்டிருந்திருக்கின்றார். அக்கா சுவாமிகள் சென்று அந்த ஆலயத்தில் அமர்ந்து விட்டார். அத்தோடு நாராயணனை தன் சீடராகவும் ஏற்றுக்கொண்டார். மூலிகை மருந்துகள் தயாரிப்பதற்கு அக்கா சுவாமிகளுக்கு மிகவும் உதவியாக இருந்திருக்கின்றார் அந்த நாராயணன். ஒரு கார்த்திகை மாதம் அந்த நாராயணன் தீப திருவிழாவை காண வேண்டும் ஐயா, நான் திருவண்ணாமலை செல்ல வேண்டும் என்று அக்கா சுவாமிகளிடம் கேட்டிருக்கின்றார். அங்கு போய் நான் ஒரு 10 நாட்கள் இருந்துவிட்டு வருகிறேன் என்றும் சொல்லியிருக்கிறார். அதற்கு அக்கா சுவாமிகள், அவ்வளவு நாட்கள் நீ அங்கே தங்கிவிட்டால் நான் மூலிகை மருந்து தயாரிக்க எனக்கு உதவிக்கு யார் இருப்பார்கள் என்று அவர் கேள்வி கேட்டுள்ளார். நான் மூலிகை மருந்து தயார் செய்யாவிட்டால் மக்கள், அந்த ஏழை மக்கள் பாதிக்கப்படுவார்கள். எனவே நீ திருவண்ணாமலைக்கு செல்ல வேண்டாம், அங்கு தீபம் ஏற்றுவதை நான் இங்கிருந்து உனக்கு காண்பதற்கு ஏற்பாடு செய்கிறேன் என்று சொல்லியிருக்கிறார். சொன்னபடியே கார்த்திகை தீப திருநாளன்று அங்கு திருவண்ணாமலையில் மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்ட பொழுது அக்கா சுவாமிகள் ஒரு இடத்தை சுட்டிக்காட்டி அங்கு திருவண்ணாமலை தீப காட்சிகள் சொன்னபடியே கார்த்திகை தீப திருநாளன்று மலை உச்சியில் தீபம் ஏற்றப்பட்ட பொழுது அக்கா சுவாமிகள் ஒரு இடத்தை காட்டியிருக்கின்றார். அங்கு திருவண்ணாமலை தீப காட்சிகள் சினிமா படம் போல் தெரிந்திருக்கின்றது. நாராயணன் உள்ளிட்ட பலரும் இந்த இடத்திலிருந்தே திருவண்ணாமலை தீபத்தை கண்டு ரசித்திருக்கின்றார்கள். இப்படிப்பட்ட எத்தனையோ அற்புதங்களை நிகழ்த்திய அக்கா சுவாமிகள் 1872ஆம் ஆண்டு ஜூன் மாதம் முக்தியடைந்தார். கடைசி மூச்சு வரை வீடுகளில் யாசகம் எடுத்தே சாப்பிட்ட அவருக்கு வாழைக்குளம் அருகே உள்ள குதிரை குளத்தில் ஜீவசமாதி கட்டப்பட்டுள்ளது. அதை அக்காசாமி மடம் என்கின்றார்கள் புதுச்சேரி மக்கள். ஒவ்வொரு ஆண்டும் ஜூன் மாதம் குரு பூஜை நடத்தப்படுகிறது. அங்கு அக்கா சாமி சீடரான நாராயண பரதேசிக்கும் ஜீவசமாதி உள்ளது. அவர்கள் அருள்மழை தினம் தினம் பொழிந்து கொண்டே இருக்கின்றது. புதுச்சேரிக்கு போகும் பொழுது மறக்காமல் அக்கா சுவாமியும் அவரது சீடரையும் தரிசனம் செய்யுங்கள். உங்கள் வாழ்க்கையிலும் அற்புதம் நடப்பதை நீங்கள் கண்கூட பார்க்கலாம். மற்றுமொரு sithar ஜீவசமாதியை பற்றி நாம் பார்க்கலாம். தயவு செய்து இதுவரை எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவர்கள் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.